எந்த அடியானை அல்ல அங்க நேசிக்கிறானோ அந்த அடியானுக்கு நினைப்புறத்தில் இருந்து அல்லா ரிஸ்கை கொடுப்பான் எந்த அடியானை நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய நிலையார்களே ஒருவர் ஆகோ ஓகோ என்று பறக்கிறார் அதற்காக அல்லாஹ் அவரை நேசித்து விட்டான் என்று தப்பு கணக்கு போட்டுறாதீங்க பார்த்திருப்பீங்க சில மனிதர்களை அல்லாஹ் தூக்கி வைப்பான் ஏனால் தூக்கினாதான் கீழே அறுத்துட்டா கீழே உரம விழுவான் லேசா விட மேல் மாடியிலிருந்து ஒருத்தனை போட்டாதான் வேகமா தலைப்படும்

எடுப்பது இறை நெருக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது ஆனால் நினைப்புறத்தில் இருந்து நினைக்காத நேரத்தில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வான் அல்லாஹ்வுடைய நல்லியார்களே நானும் நீங்களும் வீடுகளிலிருந்து இருந்து சிந்தித்து பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்தால் நினைப்புறத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய உதவிகள் வந்ததை எனக்கும் உங்களுக்கும் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லாஹ்வுடைய நல்லியார்களே அப்படி என்றால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இந்த ஹதீஸில் இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம்

கூப்பிடுகிறார் உகது நாள் ராத்திரி மிக உருக்கமாக பேசுகிறார் என்ன சொன்னார் தெரியுமா மூவியுடைய கல்விகளுக்கு அல்லாஹ் உதிக்க செய்வான் சில விஷயங்களை அல்லாஹுடைய நல்லடியார்களே உகது ராத்திரியில் இருந்து கொண்டு மகனை கூப்பிடுகிறார் ஜாபீர் உனக்கு ஒரு விஷயம் சொல்ல இருக்கிறது ஜாபீர் கூப்பிட்டு விட்டு பக்கத்திலே வந்து சொன்னார் நாளைக்கு உகது யுத்தம் இருக்கிறது நாளைக்கு யுத்தம் நடக்கும் அந்த யுத்தத்திலே அசாபு நபி ஒழைவு செல்லும் தோழர்கள் கொலை செய்யப்பட்டால் அந்த கொலை செய்யப்படுகிற பட்டியலில் முதல் முதலில் உன்னுடைய தகப்பன் அப்துல்லா நான் தான் கொலை செய்யப்படுவேன் நினைக்கிறேன் அப்படி எனக்கு என்னமோ தெரியவில்லை இருக்கிறேன் என் உள்ளத்தில் அப்படி தோண்டிக் கொண்டிருக்கிறது சொல்கிறேன் என்ன விஷயம் தெரியுமா ரசூலுல்லாவுக்கு அடுத்தபடியாக நான் விட்டு செல்லக்கூடிய மிக கண்ணியமான மனிதன் நீதான் ஜாபீர் என்னுடைய மகன் உன்னை மிக கண்ணியமாக நான் அனுவாளத்தை விட்டேன் மிக கண்ணியமாக நீ இருக்கிறாய் ஜாபிர் எனக்கு இன்னாருக்கு எவ்வளவு கடன் இன்னாருக்கு எவ்வளவு கடன் நாளைக்கு என்னுடைய உயிர் பிரிந்தால் நாளைக்கு நான் இந்த உலகத்தை விட்டு போனால் மகனை கூப்பிட்டு வாப்பா பேசுகிறார் இறை நெருக்கத்தையும் இறைவனோடு உள்ள அன்பையும் பாருங்கள் நாளை நான் பிரிந்தால் என்னுடைய கடனை நீ அடைக்க வேண்டும் உன்னுடைய தங்கச்சிமார்களை நன்றாக பார்க்க வேண்டும் ஜாபிர் சுபஹானல்லா அவருடைய அதிசய அவருடைய பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை அதுக்கு அதிசயமெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஒரு போர்க்களத்திலே ரசூல் செல்லல்லா அலை செல்லம் அவர்கள் போகிறார்கள் போர்க்களத்திலே முடிந்து பின்னாடி ஜாபீர் வருகிறார் ரசூல் செல்லல்லா அலை செல்லம் அவர்கள் போய் ஜாபீருடைய ஒட்டகம் அப்படியே படுத்து கொண்டிருக்கிறது எழுப்பாட்டுகிறார் எழும்புதே இல்லை கிட்ட போய் கூச்சம் காட்டினார்கள் ரசூல் செல்லாலே செல் அரபிகளுக்கு அது தெரியும் ஒரு ஒட்டகம் அடம் பிடிக்கிற நேரம் அதை எப்படி எழுப்ப வேண்டும் என்று தெரியும் அந்த மாதிரி எழுப்பினால் ஜாபீர் ரதில்லாடைய ஒட்டகம் எழும்பிட்டு ரசூல் செல்ல செல்லம் பேசிக்கொண்டே வந்தால் என்ன ஜாபீர் கல்யாணம் முடிக்கலையா ஒரு கண்ணி பெண்ணை முடிக்கலாம் அப்பா ஏனப்பா விதவிய முடிச்சுங்க ரொம்ப அற்புதமாக இளம்ஜர் அவர்கள் வயசாளி இல்லை ஒரு இளமை பருவத்தில் உள்ளவர் அவர் கேட்கிறார் கல்யாணத்தை பத்தி தானே பேசணும் அவரோடு அவர் சொன்னார் யார தங்கச்சி மார்கள் நானும் ஒரு கொமரம் எல்லாரும் சேர்ந்து விளையாடுவார்கள் அவர்களை பார்ப்பதற்கு தகப்பன் சொன்ன செய்தி அல்லா மீது ஆணையாக அவர் ஏன் விதவை முடித்தார் தெரியுமா உகது ராத்திரி அப்துல்லா சொன்னார் தன்னுடைய தகப்பன் மகனே உன்னுடைய சகோதரிகளை நீ பார்க்க வேண்டும் நன்றாக பார்த்துக்கொள் பாப்பா மூத்தான நல்லாக பார்க்கணும் என்ற அந்த செய்தி கண்ணியை காதில் எடுத்தவர் தான் விதவையை முடித்து விட்டு கண்ணியை என் தங்கச்சி மார்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக விதவையை முடித்தார் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த இரவில் என்ன சொன்னார் தெரியுமா சொல்லிவிட்டு சொன்னார் எல்லாத்தையும் கண்களை முடித்து சகோதரியை நன்றாக சகோதரிமார்களை நன்றாக பார்த்து விடு ஜாபீர் சொல்லிவிட்டார் காலையில் உதயமாகிறது அல்லாஹ் நசீபாக்கப்பட்ட அந்த யுத்தம் மலையிலே அந்த யுத்தம் அரங்கேற ஆரம்பிக்கிறது அல்லாஹு மீது ஆணையாக முதல் முதல் முதலாக உயிர் பிரிகிறது அப்துல்லாஹ் அப்துல்லா அவர்கள் நேற்று இரவு உதித்த உதிப்பு சகாபாக்களில் கொலை செய்யப்படுகிற பட்டியலில் முதலாவதாக இருப்பேன் என்று நான் உணர்கிறேன் என் எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது

வந்த நேரம் பல்லையின் நெற்றியையும் பதம் பார்த்த யுத்தம் மூர்ச்சையிட்டு ரசூலுல்லா கீழே விழுகிற யுத்தம் சஹாபாக்கள் மிக வேகமாக போராடுகிற யுத்தம் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த யுத்தத்திலே இறுதியிலே கபரை தோண்டினால் அந்த இரத்தத்தோடைய ரசோல்சல் அல்லாஹ் குலேவ செல்லம் அவர்கள் வேகமாக ஒரே கஃபனில் ரெண்டு பேரை போடுவார்கள் அப்படியே கபரை தோண்டுவார்கள் இருவர் மூவர் என்று கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் ஜனாசா தொழுவிக்கப்படவில்லை அல்லாஹுடைய நல்லடையார்கள் யார் ஜனாசா அந்த நேரத்திலே பலர்களுக்கு ஜனாசா தொழுவிக்கப்படவில்லை சபை நம்ம சமானது கொஞ்ச நாட்கள் எஞ்சிருக்கிற நேரம் தான் வருவார்கள் வந்துவிட்டு ஜனாசா அவர்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள் எங்களை விட்டு பிரிவது போண்டு இருக்கிறது இந்த தொழுகை வல்லாஹி ரசூலுல்லாஹ் பிரிய போகிறார்கள் அதற்காகத்தான் அந்த ஜனாசா எட்டு வருடங்களுக்கு பிறகு தலையிலே ஒரு புடவையை கட்டினார்கள் தண்ணியை ஊத்தினார்கள் உகது மக்களுக்கு நான் தொழுவிக்கவில்லை உகதில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு என்னுடைய ஜனாசா தொழுகை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பாக்கியை நிறைவேற்றினார்கள் சகோதரர்களை நான் சொல்ல வந்த செய்தி என்ன தெரியுமா அப்துல்லா அவர்கள் அந்த அந்த யுத்தத்திலே மௌத்தாகி விட்டார்கள் ஷஹீதாக்கி விட்டார்கள் ஜாபிர் ரதியல்லான் அவர்கள் அந்த ஜனா அந்த யுத்தத்திலே கபர்களில் இருவர் மூவர் என்று போடப்பட்ட காரணத்தினால் அப்துல்லா அவர்களும் இன்னொருவரும் சேர்ந்துமே அடக்கம் செய்யப்பட்டார்கள் ஜாபிர் ரதியல்லான் அவர்கள் தான்

கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருவர் மரணித்தால் அவரை அடக்கினால் எப்படி இருப்பாரோ என் தகப்பனாரை நான் அப்படியே பார்த்தேன் அவருடைய காது மட்டும் சிதைந்திருந்தது உடம்பு இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை அடக்கினால் எப்படி இருப்பாரோ அப்படியே அந்த ஜனாசாவை நான் கண்ணால் பார்த்தேன் காதை தவிர என்று அவர் சொல்லுகிறார் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்ற அடியார்கள் அல்லாஹ் கொடுக்கிற அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்கிற நினைப்புகள் அல்லாஹர்களோடு வாழுகிற விதத்தை பாருங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் இருக்கிற

விதத்தில் நினையாதாவுடைய உதவி வருவதற்கும் எங்களுடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் அல்லாவுடைய நெருக்கம் வேண்டும் அல்லாஹுடைய நல்லடியார்களே